ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம முட்டை பொடி மாஸ் செய்யலாம். அதுக்கு 4 முட்டை கழுவி வச்சுருக்குது. எப்பயுமே முட்டை வாங்கினா கழுவி வச்சிடணும், அது மேலே அழுக்கு இருக்கும். கழுவி வச்சாச்சு. கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஒரு 3 பச்சை மிளகா, அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டால் முட்டை பொடி மாஸ் செஞ்சலாம். வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ பாருங்கள், சட்டி இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 மட்டும் போட்டுக்குது. மிளகாத்தூளும் மிளகுத்தூளும் போடுறதுனால 2 பச்சை மிளகா மட்டும். இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகுத்தூள் கொஞ்சம், உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இது டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா முட்டை பொடி மாசு போட்டு வதக்கியாச்சு. வெங்காயமெல்லாம் இப்போ மிச்சம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை எப்போ வாங்கினாலும் கழுவி தான் போடணும். இல்லைன்னா அதிலலாம் கிருமி அது இது எல்லாம் வந்துட்டு இருக்கும். அதனால் எப்பயுமே முட்டை வாங்கினா கழுவி தான் போடணும். இது கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா பெருசு பெருசாக வரும். அப்படியே உடனே கலர் நல்லா தூள் தூளாக போயிடும். இது கொஞ்ச நேரம் விட்டுட்டு அப்புறமா கலரிக்கலாம். பாருங்கள், கலரிக்கலாம். இது சாப்பாட்லையும் போட்டு கலரி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். தக்காளி பழம் வேணாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலலாம் கொஞ்சம் இதாக இருக்குது, போடலாம். தக்காளி வேணாலும் ஒன்று போட்டுக்கலாம். பாருங்கள், முட்டை பொடி மாசு வந்து தயாராகிடுச்சு. சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெங்காயத்தை 4 அரைச்சோம்னா அது கட கட கடன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், முட்டை பொடி மாசு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு போட்டு பண்ணி சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான்.